வணக்கம் வீவர்ஸ், இந்த நாள் நமது நாளே. இது உங்கள் David. எப்படி இருக்கும் 2025? தலைப்பை பார்த்தோன்னே உள்ளே வந்து யாரோ ஜோசியம் சொல்ல போகிறாங்கன்னு வந்தீங்களா? அதெல்லாம் கிடையாது. எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மனசு எப்படி இருக்கோ அதன்படி தான் இந்த 2025 இருக்கும். நம்ம மனசு எவ்வளோ சந்தோஷமாக வச்சுருக்கிறோமோ அவ்வளோ சந்தோஷமாக இந்த 2025 நமக்கு அமையும், சந்தோஷமாக அமையும். எவ்வளோ அமைதியாக வச்சுருக்கிறோமோ அமைதியாக இருக்கும் நமக்கு இந்த வருஷம். சரிங்களா? சில பழமொழிகளை நம்ம சில பேர் சொல்லும் போதெல்லாம் கேட்டிருப்போம். மனம் போல் வாழ்க்கை, மனம் உண்டு என்றால் மார்க்கம் உண்டு, பல நிறைய விஷயம் சொல்லுவாங்க. அவன் நல்ல மனசுக்கு நல்ல வாழ்க்கை அமைஞ்சது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பொய்யான வார்த்தைகள் கிடையாது, இதெல்லாம் உண்மையான வார்த்தைகள். மனசை நம்ம எந்த அளவுக்கு நம்ம நல்லதாக வச்சுருக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளை சுற்றி நடக்க அத்தனையுமே நல்லதாக நடக்கும். ஒரு குட்டி கதை ஒன்று சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அப்பாவோட சொத்துல அண்ணன் தம்பிங்க 2 பேர் வீடு கட்டியிருந்தாங்க. சில மனத்தாங்கல்ல ஒரு 2 பேருமே பிரிஞ்சுட்டு நடுவில் ஒரு காம்பவுண்ட் சுவர்லாம் போட்டாங்க. தம்பிக்காரன் அண்ணன் வீட்டுக்குள்ளே வந்து குப்பைகள்லாம் கொட்டிகிட்டே இருந்தார். அண்ணங்காரன் வந்து அங்கேருந்து மலராக எடுத்து பூக்கள்லாம் எடுத்து போட்டுகிட்டே இருந்தார். அப்போ கேட்டாங்க ஊரில் இருக்கிறவங்க, என்ன அவர் இப்படி பண்ணிகிட்ருக்காரு, நீங்கள் இந்த மாதிரி பூக்கள்லாம் எடுத்து போட்டுட்ருக்கீங்க. அப்போ அவர் சொன்ன ஒரு வார்த்தை, அவங்க வீட்டில் குப்பை தான் இருக்குது, அதை எடுத்து எங்கிட்ட போட்டுட்ருக்குறாங்க, எங்ககிட்ட மலர்களாக இருக்குது, நாங்கள் அதை கொடுத்துட்ருக்குறோன்னு சொல்லிட்டு. இது குப்பையும் மலரும் சம்மந்தப்பட்டதில்லை, நம்மளுடைய அன்பை சம்மந்தப்பட்டது, நம்ம மனதை சம்மந்தப்பட்டது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார் நமக்கு குப்பையாக எந்த பிரச்சனைகளை கொடுத்தாலும் நாம் மலர்களாக அன்பு கொடுக்கணும் அவங்களுக்கு, அவ்வளோதான். நாம் அன்பை மற்றவர்களுக்கு பரிமாறும் போது நமக்கு ஒரு சமாதானம் கிடைக்கும். அந்த அண்ணன் தம்பிகளுக்குள்ளே ஒரு பீரியடுக்கு அப்புறம் அந்த தம்பி வந்து மனசு மாறினார். ஐயோ, நம்ம இவ்வளோ பிரச்சனைகள் பண்ணியும் அண்ணன் நம்ம மேலே இன்னும் கோவப்படாமல் இருக்கிறாருன்னு சொல்லிட்டு. இந்த ஒரு விஷயந்தான். அந்த மாதிரி நம்ம அன்பை கொடுத்துட்டே இருக்கும்போது நமக்கு விரோதமாக நமக்கு துரோகம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கூட அதை மாறிட்டு அந்த இதை நம்மளோட அன்பை புரிஞ்சிக்கிட்டு நம்மளோட பொறுமையை புரிஞ்சிக்கிட்டு அவங்க அதுலேருந்து மாற்றங்கள் அடைவாங்க. அப்போது அவங்களுக்கும் ஒரு நன்மைகள் நடக்கும், அவங்களால நமக்கு எந்த கெடுதலும் வராத நன்மையாக போகும். இதுதான் இந்த 2025. என்ன சொல்ல வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் மனசை கொஞ்சம் அமைதிப்படுத்தி அதை சந்தோஷமாக வச்சுக்கிட்டு இருக்கும்போது நம்ம மனசுக்குள்ளே இருக்கிற அந்த அன்பை எடுத்து மற்றவர்களோடு நம்ம பரிமாறும் போது நமக்கு வரக்கூடியவர்கள், நமக்கு துரோகம் பண்ணுறவங்க கூட மனம் மாறி நம்மை நேசிக்கக்கூடியவர்களாக மாறுவார்கள். சரிங்களா? இதுக்கு முதல்ல நம்ம இந்த 2025 நம்ம அங்கே வருமா சந்தோஷம் இங்கே வருமானு எங்கேயுமே தேட தேவையில்லை, நமக்குள்ளேயே நம்ம தேடுவோம்.
இந்த சந்தோஷத்தை, இந்த 2025 அழகுபடுத்த போகிறது என்னோடய மனதை கொண்டு. நான் என்னோடய மனசை வச்சு தான் நான் அழகு பண்ண போகிறேன். எப்படி அப்படின்னா, என் மனதில் இருக்கக்கூடிய அழகான சிந்தனைகளும் அன்பான வார்த்தைகள் இருந்தாலும் என்னுடைய வாழ்க்கையை நான் அழகுபடுத்த போகிறேன் அப்படின்னு நீங்கள் பண்ணும்போது இந்த 2025 உங்களுக்கு விரோதிகளும் சரி, துரோகம் பண்ணுறவங்களும் சரி, யாருமே இருக்க மாட்டாங்க. அனைவரும் அன்பாக இருப்பார்கள் உங்களைப் போலவே. நன்றி. இந்த நாள் நமது நாளே. இது உங்கள் டேவிட். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.